இது உங்கள் அபிமான எழுத்தாளரான Jeyalakshmi Karthik audio novel channel. ஒவ்வொரு அத்தியாயத்தையும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் அவங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இன்று நாம் பார்க்க போகும் கதையின் தலைப்பு கண்ணுக்குள்ளே கடல் கசியுதே. எழுதியவர் Jeyalakshmi Karthik. வாங்க கதைக்குள்ள பயணிப்போம். கண்கள் 17. காலையில் எழுந்த சின்மயி தனது இடையை சுற்றியிருந்த கரத்தை கண்டு புன்னகைத்தாள். அன்று இரவு முழுவதுமே தனது 6 ஆண்டு காதலையும் அவளை அவளிடம் தேடிக்கொண்டு தனது தேடலையும் அவளுக்கு புரிய வைத்திருந்தான் விஸ்வமித்ரன். தனது மார்பில் சாய்ந்து கொண்டு தன் மேல் கை போட்டு அணைத்துக் கொண்டு துயிலில் இருக்கும் அவனை விழிகள் விலகாமல் ரசித்துக் கொண்டிருந்தாள் அவள். காற்றினில் லேசாக அசைந்த அவனது கூந்தல் கூட அத்தனை அழகான காட்சியாக தெரிந்தது அவளுக்கு. அவனது முகவாயில் முத்தம் வைத்து அவனை விட்டு விலகி எழுந்து கொண்டாள் சின்மயி. எதிரில் இருந்த கண்ணாடியோ அவளது கோலத்தை பறைசாற்ற வெட்கம் கொண்டவளாக குளியல் அறைக்குள் தஞ்சமானாள். அவள் குளித்து முடித்து தயாராகி வந்த பொழுது எழுந்திருந்த மித்ரன் கட்டிலில் சாய்ந்து அமர்ந்திருந்தான். என்ன சிமி, எங்கேயோ ரெடி ஆகிட்ட போல என்றவளை வம்பிழுத்து தன் அருகே இழுக்க முயன்றான். மித்து, இன்னைக்கு கோர்ட்ல ஹியரிங் இருக்கு, நான் அவரை பார்க்க போகணும், இறுக்கமான குரலில் கூறினாள் சின்மயி. மன்னிக்க தானே போற, அப்புறம் எதுக்கு இத்தனை இருக்கும், கொஞ்சம் லூஸ்ல விடுங்க மேடம் என்று கூறி அவளை அமர வைத்து அவளது மடியில் படுத்துக் கொண்டான். போதும் மித்து, விளையாடாதீங்க, நான் அவரை மன்னிக்க போறேன்னு உங்களுக்கு யார் சொன்னது என்று கோபமாக கேட்டு தனது மடியில் இருந்தவனை தள்ளிவிட முயல அவனோ அவளது இடையை இறுக்கமாக பற்றி கொண்டான். அவனது விரல்களோ அவளது வெற்றிடையில் விளையாட ஆரம்பித்தன. ஐயோ மித்து என்று கூறியவள் நாணம் எறிய தனது முகத்தை மறைத்துக் கொண்டாள். காலையில இப்படித்தானே உன் முகத்தை நான் பார்க்க நினைச்சேன், ஆனா நீ என்னவோ அவரை பத்தி யோசிச்சு உருன்னு இருக்க என்றபடியே அவளது இடையினில் கிச்சு கிச்சு மூடினான் மித்ரன். இருவரும் சிறிது நேரம் சிரித்து மகிழ்ந்தவர்கள் பிறகு நேரமாவது உணர்ந்து தயாராகி நீதிமன்ற வளாகம் நோக்கி சென்றனர். ஜெயிலிலிருந்து அழைத்து வரப்பட்ட ராஜலிங்கமோ மிகவும் வாடி போயிருந்தார். பணச்செழுமைகளில் இருந்தவருக்கு ஜெயிலின் அசௌகரியங்கள் பாடாய் படுத்தியிருந்தது. சின்மயி அவர் முன்னே சென்று நிற்க அவளது வகுட்டில் இருந்த குங்குமத்தை கண்டவரது கண்களோ சினத்தில் சிவந்தது.
என்னம்மா இதெல்லாம்? நான் அங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நீ சந்தோஷமா கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்திட்டு வரியா என்று அவளிடம் இறைந்தார் அவர். அவளிடம் என்ன நடந்தது என்று கேட்கும் நிதானம் கூட இல்லை அவரிடம். அதனை கண்டவள் தனது மாமியார் சொன்னது எத்தனை உண்மை என்று எண்ணிக்கொண்டாள். சின்மயி நிமிர்ந்து நின்று அவரின் கண்களை ஆழ்ந்து நோக்க, உன்னை நான் பெயில் மூவ் பண்ண சொன்னேன்ல, என்ன பண்றான் அந்த கணபதி? உன்ன அவன் மகனுக்கு கல்யாணம் பண்ணிட்டா என் சொத்து முழுக்க அவனுக்கு வந்துடும்னு கனா கண்டபடி இருக்கானா? சின்மயியிடம் அவளை திருமணம் செய்திருப்பது வித்யாதரன் என்ற எண்ணத்திலேயே அவர் பேசிக் கொண்டிருந்தார். அவரின் முகத்தின் முன்னே கையை நீட்டி நிறுத்தும்படி கூறிய சின்மயி, உங்க சாயம் வெளுத்து போச்சு. நீங்க ஏன் என்ன அவ்வளவு அவசரமா அந்த ஆளுக்கு கல்யாணம் பண்ணி வெளிநாடு அனுப்ப பார்த்தீங்க? ஏன் சொத்தை ஏன் பேர்ல மாத்துனீங்க? ஏன் என்ன விஸ்வமித்ரன் கிட்ட அனுப்பி வச்சீங்க? இப்படி பல ஏன்க்கு எனக்கு பதில் கிடைச்சு பல நாள் ஆச்சு. உங்களுக்கு ஜெயில இருக்க கஷ்டமா இருக்கா? அங்க உங்களை யாரும் அடிச்சாங்களா என்ன? இல்ல திட்டினாங்களா? அப்புறம் அங்க இருக்க உங்களுக்கு என்ன கஷ்டம்? என்னையும் இப்படித்தானே உங்க வீட்டுல வச்சிருந்தீங்க என்று சின்மயியின் பேச்சிலும் கேள்வியிலும் திகைத்து போய்விட்டார் அவர். என்ன சொல்ற சின்மயி? நான் உன்னை எப்படி வளர்த்தேன், அதுவும் ஜெயிலும் ஒன்னா என்று ஆவேசமாகவே கேள்வி எழுப்பினார் அவர். உண்மைதான், நீங்க என்ன திட்டல, அடிக்கல, அதே நேரம் என்னை என் விருப்பப்படி இருக்கவும் விடல. மித்ரன் என்கிட்ட பழக முயற்சி பண்ணின போது தடுத்தீங்க. எனக்குன்னு நட்பு வட்டம் இல்லாத மாதிரி செஞ்சீங்க. உங்க விருப்பப்படி என்ன படிக்க வச்சீங்க. உங்க கடை கம்பெனி அக்கௌண்ட்ஸ்னு பார்க்க வச்சீங்க. உங்களுக்கு தோதான இடமா பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி கொடுக்க நினைச்சீங்க. இப்ப சொல்லுங்க, இதுக்கும் ஜெயில் வாழ்க்கைக்கும் என்ன வித்தியாசம் என்று கைகளை கட்டிக்கொண்டு கேட்டாள் சின்மயி. அந்த நேரம் ஒரு கான்ஸ்டபிள் வந்து ராஜலிங்கத்தை அழைக்க, என்ன பேசுற நீ? ஏன் உன்னை நம்பி இத்தனை நாள் நான் ஜெயில இருந்தேனே, எனக்கே துரோகம் பண்றியா என்றபடியே ஆவேசமாக அவளது கையை பிடிக்க அவர் முயல, அவளோ வேகமாக பின்னால் நகர்ந்தவள், துரோகம் இந்த வார்த்தைய நீங்க சொல்றீங்களா மிஸ்டர் ராஜலிங்கம்? உங்களை நல்லவர்னு நம்பி வந்த என் அப்பாவையும் அம்மாவையும் கொன்னுட்டு இத்தனை வருஷமும் என் மேல அன்பு இருக்கிற மாதிரி நடிச்சு சொத்தை என் பேர்ல இருக்கிற மாதிரி செட்டப் பண்ணி நாளைக்கே போலீஸ்ல மாட்டினாலும் நான் மாட்டிக்கிற மாதிரி எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு என்ன அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாத மாதிரி வெளிநாட்டுக்கு கல்யாணம் பண்ணி அனுப்ப திட்டம் போட்டுட்டு என் காதலன் கிட்டயே நீங்க தப்பிக்க வேண்டிய வழிய நான் கண்டுபிடிச்சிட்டு வரணும்னு என்னையே நம்ப வச்சு இப்படி துரோகத்தோட மொத்த உருவமா இருக்கிற நீங்க என்ன பார்த்து துரோகின்னு சொல்றீங்களா? நல்ல தமாஷ் தான் என்று கூறி கைகளை தட்டினாள் சின்மயி. தன்னுடைய அத்தனை ரகசியங்களையும் அவள் ஒன்று விடாமல் சொல்வதை கேட்டு ராஜலிங்கமோ ஆடி போனவராக இமைக்காது அவளை பார்த்தார்.
உங்க ஆட்டம் முடிஞ்சது மிஸ்டர் ராஜலிங்கம். உங்க மேல உள்ள எல்லா எக்கனாமிக் அஃபென்ஸ் கேஸையும் தூசி தட்டி எடுக்க சொல்லியிருக்கேன். அதுக்கான எல்லா ஆதாரத்தையும் நானே தேடி கொடுத்திருக்கேன் என்று கம்பீரமாக சொன்னவள், See you at the courtroom என்று விட்டு அவரை விட்டு விலகி நடக்க ஆரம்பித்தாள். ஏய் ஏய், என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க நீ? இந்த கிரிதர் எங்க போனா? அவன் ஏன் என்ன பார்க்க வரல? அந்த வக்கீல் எங்க என்று அவர் கத்தியது யாராலும் கண்டு கொள்ளப்படவில்லை. சின்மயி தனது கணவனின் அருகில் வந்து நிற்க அவனோ அங்கே நிறைய ஆவணங்களை சரிபார்த்து கொண்டு கோர்ட்டில் உள்ள குமாஸ்தாவிடம் அதை கொடுத்து கையொப்பமிட்டுக் கொண்டிருந்தான். என்ன மித்து இது? சின்மயி வினவ, கிரி வருவான், நீ அவன்கிட்ட கேளு என்று சொல்லி வழக்கு நடக்கும் மன்றம் நோக்கி அவளை அழைத்து சென்றான் மித்ரன். கிரிதர் அவளுக்கு அருகில் வந்து அமர, கிரி, என்னடா அத்தனை டாக்குமெண்ட்ஸ் என்று அவள் கேள்வி எழுப்ப, அது எங்க அப்பா இந்த கோல்டு பிசினஸ பல வருஷமா அண்டர் கிரவுண்ட்ல பண்ணதுக்கான ஆதாரம் என்று கூறி கண் சிமிட்டினான் கிரிதர். என்ன சொல்ற கிரி என்று கண்களை விரித்து வினவினாள் சின்மயி. ஆமா, நானும் விஸ்வாவும் ஒரு வாரமா பழைய விஷயங்களை தேடிதான் அலைஞ்சோம். அப்பாவோட பழைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் மாமா, அதான் உன்னோட அப்பா ஒரு காப்பி வச்சிருப்பாருன்னு ஒரு நம்பிக்கையில தான் தேடினோம். அது எங்களுக்கு கிடைச்சிடுச்சு. எங்க அப்பா இப்போதைக்கு வெளியில வரவே முடியாது என்றவனது உதட்டிலோ ஒரு வெற்று புன்னகை. ஏண்டா இவ்வளவு விரக்தி என்று கேட்ட சின்மயியின் கரத்தினை பற்றியவன், இவர் இப்படி ஒளிச்சு மறைச்சு சம்பாதிச்சது எல்லாமே எனக்காக தானே நினைக்கிறப்போ அவருக்கு என் மேல எவ்வளவு பாசம் இருந்திருக்கும்னு தோணுது. ஆனா அதுவே என்னையே மதிக்காம அன்பா வளர்க்காம அந்த காசை வச்சு நான் என்ன பண்ணுவேன்னு நினைக்கிறப்போ எரிச்சலா வருது என்றான். கிரி, அவர் சம்பாதிச்சது உனக்காகன்னு நினைச்சா நீ ஒரு முட்டாள். அவர் சம்பாதிச்சது, தப்பு பண்ணது, இது எல்லாமே இந்த எல்லா விஷயத்தையும் என்னால செய்ய முடியும்னு தன்னையே பெருமையா நினைச்சுக்க. தன்னோட வட்டத்துக்கு அதை தெரிவிச்சுக்க. அதுல ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான் உன் பேருக்கு பின்னாடி சேர போற சொத்து. சின்மயி கூறவும், உண்மைதான் என்று உணர்ந்த கிரிதரும் அவரின் அன்புக்காகவும் அங்கீகாரத்திற்காகவும் போய் தவறு செய்ய இருந்தோமே என்று எண்ணி வெட்கி தலை குனிந்தான். கோர்ட்டில் வழக்கு விசாரணை ஆரம்பிக்க ராஜலிங்கமோ தனக்கு வக்கீல் இல்லை என்று வாதாட உதவி கேட்க, இன்று கொடுக்கப்படும் ஆதாரங்களை பார்வையிட்ட பின் தாராளமாக அவருக்கு வக்கீல் வைத்துக் கொடுக்க ஆட்சேபனை இல்லை என்று அரசு தரப்பு வக்கீல் கூறினார். நீதிபதியும் ஆதாரங்களை சமர்ப்பிக்க கூறினார்.
அந்த ஆதாரங்களில் அவர் தங்கத்தை வெளிநாடுகளிலிருந்து கடத்தி இங்கு தொழில் செய்வது, யாருக்கு எத்தனை கிலோ தங்கம் கொடுத்துள்ளார், அதற்கான சான்று, அவர்கள் கொடுத்த பண விவரம் எல்லாமே தேதி வாரியாக லெட்ஜர் போட்டு கணக்கு வைக்கப்பட்டு இருந்தது. அதனில் அவரது கையொப்பமும் இருந்தது. கூடவே இது அவருடைய கையெழுத்துதான் என்பதை நிரூபிக்க வல்லுநர் கொடுத்த சான்றிதழ் என்று வக்கீல் கொடுக்க ராஜலிங்கமோ தளர்ந்து போனார். ஏனெனில் அது வீட்டில் அவரது சீக்ரெட் லாக்கரில் வைத்து பராமரித்து வந்த வரவு செலவு புத்தகம். ஆதாரங்களை சமர்ப்பித்த வக்கீல் கூடவே இவரது இந்த தப்பை கண்டுபிடித்து நியாயம் கேட்டு போன அவருடைய தங்கையையும் தங்கை கணவரையும் கார் ஆக்சிடென்ட் போல் செட்டப் செய்து கொல்வதற்காக திட்டம் செய்திருக்கிறார் என்று வக்கீல் கூறியதும், ஐயோ இல்ல, இல்லவே இல்ல, நான் அவங்கள பயமுறுத்ததான் லேசா இடிக்க சொன்னேன். ஆனா அவங்க இடிச்ச இடத்துக்கு இடது பக்கமா பள்ளம் இருந்ததுனால கார் உருண்டு விழுந்து வெடிச்சிடுச்சு. நான் அவங்கள கொலை செய்ய சொல்லல என்று அலறிவிட்டார் அவர். அவரது கூற்றிலிருந்து பல உண்மைகள் வெளியே வந்திருக்க அனைத்துமே நீதிபதியால் குறித்துக் கொள்ளப்பட்டது. பிறகு அவருக்காக வாதாட வக்கீல் ஏற்பாடு செய்ய சொல்லியும் அதன் பின்னர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கும் என்றும் கூறி வழக்கை நீதிபதி ஒத்திவைத்தார். பாரேன், இந்த ஆள் தப்பு செஞ்சதுக்கு எல்லா ஆதாரம் கொடுத்தோம் அவர் தரப்பு நியாயத்தை சொல்ல இந்த நாட்டு நீதிமன்றம் ஒரு வாய்ப்பை கொடுக்குது. அதான் தப்பு பண்ண நினைக்கிறவன் இந்த சந்து பொந்துல பூந்து தப்பிச்சு போயிடுறான் என்று கூறி வருந்தினான் கிரிதர். நம்ம கடமை உண்மையை உரக்க சொல்றது, நாம் அதை சொல்லிட்டோம். இனிமே அவரை சட்டம் பார்த்துக்கும் என்றபடியே மித்ரன் கிரிதரின் அருகில் வந்து நின்றான். சின்மயி விஸ்வமித்ரனை திருமணம் செய்திருப்பதை இப்பொழுதுதான் அறிந்தார் ராஜலிங்கம். அதிலும் தனது மகனும் அவர்களுடன் கூட்டு என்று அறிந்து கோபத்துடன் வந்து அவனை அடிக்க முனைந்தார். என்ன மிஸ்டர், ஏன் அவரை அடிக்க வரீங்க என்று இலகுவாக அவர் கைகளிலிருந்து கிரிதரை பிரித்து விட்டான் மித்ரன். ஏண்டா ஏண்டா நீயே எனக்கு இப்படி துரோகம் பண்ற என்று அவர் கண்கள் கலங்க கேட்க, அப்பா, துரோகம் எப்பவும் நாம் அதிக நம்புறவங்க கிட்ட இருந்துதான் நமக்கு பரிசா கிடைக்கும். நீங்க தான் முதல்ல இருந்து என்ன நம்பலையே, அப்புறம் எப்படி நான் உங்களுக்கு துரோகம் பண்ண முடியும் என்று கூறியவன் தொடர்ந்து, எனக்கு இனிமே உறவுனா அது என் சின்ன மட்டும்தான். நீங்க உள்ள இருந்தாலும் வெளியில இருந்தாலும் நான் இனி உங்களை கண்டுக்க மாட்டேன். IT department கிட்ட சொல்லி உங்க அண்டர் கிரவுண்ட் கணக்கு வழக்க பிரிச்சு கொடுத்து எனக்கு சேர வேண்டியதை தவிர மத்த சொத்து எல்லாத்தையும் ஃப்ரீஸ் பண்ண சொல்லியாச்சு. உங்களோட திருட்டு காசு எதுவும் எனக்கு வேண்டாம். தெரியாம ஒரு தடவை அதை செய்ய யோசிச்சதுக்கே என்னால சமாளிக்க முடியல என்று கூறிவிட்டு கிரிதர் முன் செல்ல தனது கணவனின் கைப்பிடித்து சின்மயியும் அவனை பின்தொடர்ந்தாள். மூவரும் சற்று தூரம் செல்ல அப்பொழுது அங்கே சலசலப்பு கேட்க திரும்பி பார்த்தனர். ராஜலிங்கம் தான் மார்பை பிடித்தபடியே தரையில் விழுந்து கிடந்தார். அந்த ஆள் நடிக்கிறாரு மித்ரன், நீங்க வாங்க என்றபடியே கிரிதர் முன்னே செல்ல முயல மித்ரனோ அவனது பேச்சை மீறி ராஜலிங்கத்தின் அருகில் சென்று அவரை சோதித்தான். அவரோ திடீரென்று ஏற்பட்ட மாரடைப்பால் தனது மூச்சை நிறுத்திக் கொண்டிருந்தார். வேகமாக CPR செய்து அவரது இதயத்தை மீண்டும் இயக்கும் முயற்சியில் 5 நிமிடங்கள் ஈடுபட்ட மித்ரன் தோல்வியை தழுவ ராஜலிங்கம் தனது இறுதி பயணத்திற்கு தயாரானார். சின்மயியின் மனதினில் வருத்தம் நீங்காமல் இருக்க மித்ரனும் தனலட்சுமியும் தான் அவளுக்கு ஆதரவாக இருந்தனர். அவர் ஜெயில இருந்திருந்தா நீ கண்டிப்பா வருத்தப்பட்டு இருப்ப சின்னா. அதனாலதான் கடவுள் உன்னை வருத்தப்பட வைக்க விரும்பாம அவரை சுலபமா ஒரே நொடியில கூப்பிட்டுக்கிட்டாரு என்று அவளை சமாதானம் செய்தார் தனலட்சுமி. அவரது இறுதி சடங்கை கிரிதர் செய்து முடிக்க சின்மயியின் கையில் அந்த பத்திரத்தை கொண்டு வந்து கொடுத்தான். இந்த முறை எதுவும் சொல்லாமல் அதை வாங்கி கொண்டாள். அவளது கண்களோ நீரால் நிறைந்தது. அது அவளது அன்னையும் தந்தையும் அவளுடன் வாழ்ந்த வீட்டின் பத்திரம். ராஜலிங்கம் அதை யாருக்கோ விற்றுவிட கிரிதர் தான் அதை தேடி கண்டுபிடித்து சின்மயியின் திருமண பரிசாக வாங்கி கொடுத்திருந்தான். அந்த பத்திரத்தை தனது மார்போடு அணைத்தவள் தனது அருகே நின்றிருந்த விஸ்வமித்ரனது மார்பில் சாய்ந்து கண்ணீர் விட்டாள். ஹே சிமி, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இப்படி அழுக கூடாதுன்னு. இப்படி பார்க்க உன் நீல கலர் கண்ணுல இருந்து கடல் கசிஞ்சு வர்றது போல இருக்கு. நீ எப்பவும் சிரிச்சு சந்தோஷமா இருக்கணும் என்றபடியே அவளது விழி நீரை துடைத்து விட்டான் மித்ரன். இனி அவன் முன்னால் என்ன நடந்தாலும் அழுவதில்லை என்று எண்ணிக்கொண்டவளது கண்களுக்குள் கடல் கசிந்த வண்ணம் இருந்தது. இனிதே நிறைவுற்றது. கதைகளை தொடர்ந்து கேட்டு கருத்துக்களை தெரிவித்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மீண்டும் வேறு ஒரு கதையில் சந்திப்போம். மிக்க நன்றி.